Hi from K G S Tex Ilampillai. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா வெட்டிங் சாரீஸுங்க. வெட்டிங் சாரீஸ்லேயே lavender colour, most demand colour வந்து லெவண்டர் கலர் தாங்க. இப்போ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அனைத்துமே வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். லெவண்டர் கலர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லெவண்டர் கலர் டிசைன் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது டிசைனுக்கு மேலே நம்மக்கிட்ட இருக்குங்க. இப்போ சாம்பிளுக்காக வீடியோக்காக மட்டும் ஒரு பத்து டிசைன் மட்டும் காட்டுறேன் பாருங்கள். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லெவண்டர் ஷேட்லேயே வரும். இதில் எது உங்களுக்கு வேணும்னாலுமே ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நினச்சிங்கன்னா நீங்கள் சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். இதில் எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு டிசைன்லேயுமே வந்துட்டு உங்களுக்கு யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் யூனிஃபார்ம் செட் சாரீஸ் தாராளமாக எடுத்துக்கலாம் நம்மக்கிட்ட. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் ப்ரைஸில் வந்துட்டு ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இப்போ இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் இருக்குது. அது எல்லாமே நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கீழே நம்ம WhatsApp group link கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் டெய்லியுமே அப்டேட் வரும். அதை பார்த்து நீங்கள் சேரீயோட ஓப்பன் பிக்சர் டிசைன்ஸ் எல்லாமே வந்துட்டு டெய்லியுமே அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதை பார்த்து நீங்கள் ஆர்டர் எடுத்துக்கலாம். கலர்ஸ் டிசைன்ஸ் இன்னுமே வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் நேரில் விசிட் பண்ணி கூட குவாலிட்டி செக் பண்ணியும் நீங்கள் வாங்கிக்கலாம். கீழே வந்து நம்ம ஷாப் லொக்கேஷன் கொடுத்துருக்கு.